நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தா, ஈரோடு கருங்கள்பாளையம் நடந்த புதன்கிழமை வெட்டு மாடு சந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெட்டு மாடு சந்தைக்கு நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள், பத்த கறவை மாடுகள், எருமை மாடுகள், எருமை கன்று மாடுகள், நாட்டு மாடுகள், நாட்டு கன்று மாடுகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வரவுகள் இருக்கும். எந்த ஊரில் சந்தை ஆரம்பித்தாலும் புதன்கிழமை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சந்தையை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கலப்பின மாட்டு சந்தை, அதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி வெட்டு மாடு சந்தை. இது எல்லா ஊருக்குமே பொதுவாக நடக்கிறது. ஒரு நாளைக்கு முன்னாடி சந்தைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெட்டு மாடு சந்தைன்னு எல்லாமே எல்லா சந்தையிலும் நடக்கும். இதில் வந்து வளர்ப்பு கன்றுகள் ஓரளவுக்கும் நல்லாவே வரும்னு சொல்லலாம். இதில் மாடுகள் தேவைப்படுற நபர்கள் கொஞ்சம் தெளிவான தெரிஞ்ச நபர்களை கூட்டிகிட்டு வந்து மாடுகளை வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த உள்ளுக்குள்ளே போனோடனே நம்ம பார்க்குற முதல் இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கன்றுகள், இதெல்லாம் வந்து சுழி சுத்தம் இல்லாத கன்றுகள், மற்றபடி எந்த ஒரு காரணமும் இல்லை. இதில் தெளிவான கன்றுகளும் இருக்கும். நம்ம முடிஞ்ச தேடி பிடிச்சி இதில் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு உருப்படி சேர்ந்து 25,000 கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 25,000. இந்த உருப்படி வந்து பார்த்திங்கன்னா 17,000 கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். கிடாரியானா கிடாரி. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 25,000. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. இந்த உருப்படி 40, அந்த உருப்படி 37. இது வந்து பார்த்திங்கன்னா 17 ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. இப்போ மூணு சேர்ந்தாப்படி வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மரச்செக்கெண்ணெய் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். தேடி பிடிச்சி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி.
வீடியோ அனுப்பிச்சுட்டு அனுப்பிச்சுட்டு வியாபாரமே கெடுது. சேர்த்து காமிட்டுங்க. ஏங்க சந்தையில் அங்கே ஊர்காட்டில் வாங்க முடியல.
ஆனால் இது
நீங்கள் போட்டுறீங்க 38 40 50 ரூபாய்க்கு விற்கிது, 1 லட்சத்துக்கு விற்கிதுன்னு. நாங்கள் ஊர்காட்டில் வாங்க முடியல, நிஜமாக சொல்கிறேன்.
சரி சரி. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 40,000 கொண்டாந்துருக்கிறாங்க. 38 ரூபாய்க்கு கொடுக்க தயாராக இருக்கிறார் ஐயா. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 40,000 38 கொடுக்க தயாராக இருக்கிறாரு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 50,000 கொண்டாந்துருக்கிறாங்க. ரெண்டு பல்லு, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
கிளம்புற காட்சி கொஞ்சமா மனசாட்சி எல்லாம் பேசி.
சரிங்களா? இந்த பகுதியில் உள்ளே வந்தோம்னா எப்பயுமே நம்ம புதன்கிழமை சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த மலையன் மாடு ரகங்களை பார்க்கறது எப்பயுமே இதுதான். மலையன் மாடுகளுடைய வரவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை ஒரு சில வாரங்கள் மந்தமாகவும் ஒரு சில வாரங்கள் வரவுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரியான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரச்செக்குக்கு, மாட்டு வண்டி கட்டுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப வசதியாக ரொம்ப அருமையாகவே இருக்கும். இந்த மாதிரியான மாடுகளுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 40,000லேருந்து இந்த மாதிரி விலைகள் ஆரம்பிக்கும். மாடு நல்லா தரமாக முரட்டாக வாங்கினோம்னா நல்லா ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா நல்லா அருமையாக உழைக்கும் மாடு.
இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி மாடுகள் தான். இது வண்டி மாட்டுக்குன்னு இந்த ஏரியாவில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரம் நடக்கிற ஏரியா. எல்லாமே வண்டி மாடுகள் தான். இன்றைக்கி வண்டி மாடுகளுடைய வரவுகள் ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். ஜம்முன்னு வந்து இறங்கியிருக்கு இதெல்லாம். இந்த மாடு விற்பனையாகி முடிஞ்சிருச்சாட்டு. இது குட்டை ரகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குட்டை ரக மாடு. இங்கே ஒரு ரெண்டு உருப்படி வந்து வாங்கி கட்டி போட்டுக்கிறாங்க. ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். சின்ன மாடு ஒன்று, இது நல்ல முரட்டு சைஸ். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கயிறு கட்டி போட்டுக்கிறாங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தில் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஏன்னா நல்ல ஜல்லிக்காலை நல்லா முட்டி தூக்கி போட கிட்டத்தில் போனோம்னாவே. இந்த மாடுகள்லாம் விற்பனையாகி முடிஞ்சதுனால கட்டி போட்டிருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே வந்து எருமை கன்றுகளும் வரும், வளர்ப்பு கன்றுகளும் ஓரளவுக்கு வரும். இதில் தேடி பிடிச்சி வளர்ப்பு கன்றுகள் வாங்கிட்டு போய் திரும்ப ஒரு 6-7 மாதம் கழிச்சு இதே சந்தையில் கொண்டாந்து விற்கிற நபர்களும் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோல் இன்றைக்கி வந்து வந்திருக்கிற கலப்பின மாடுகள்லாம் ஓரளவுக்கு சரியில்லாத மாடுகள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம காமிக்கலை, அதுதான் காரணம். வேறு எல்லாமே பாருங்கள், எல்லாமே மாடே வந்து பார்த்திங்கன்னா ஒடிச்சலாக தான் இருக்கும். ரொம்ப ஒடிச்சலாக நொடிச்சலாகவும் இருக்கும். அது சரிப்பட்டு வராது. அதனால் நன்றி, மீண்டும் நாளை சந்திப்போம்.